இது வந்து டொயோட்டாவில் ரூமி என்று சொல்லப்படுற வாகனம். அதை விட உங்களோட பழைய வாகனங்களை கொடுத்து புது வாகனங்களை பெற்றுக்கொள்ள வேண்டிய ஐடியாக்கள் உள்ளாக்களும்
Alto, WagonR, Raize, Roomy, Daihatsu மீரான்னு சொல்லி நிறைய கார்.
பொடி கிட் ஜப்பானில் ஃபிட் பண்ணபடியே வந்திருக்குது. ஜப்பானில் வந்து 5000 கிலோமீட்டர் ஓடினபடி கலர் சாய்ஸஸ் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு என்ன கலர் வேணும்னு சொன்னாலும் நாங்கள் அதை எடுத்து தரக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து 2023ஆம் ஆண்டு செட் கிரேட் ஃபுல் ஆப்ஷன்ஸோட உள்ள ரைஸ் வண்டி. இது புஷ் ஸ்டார்ட் வாகனம், Android player, safety options, air bags. இது நீங்கள் லீசிங் வசதியோட பெற்றுக்கொள்ள போறீங்கன்னு சொன்னால் முற்பணமாக வந்து 29 லட்சம் ரூபா நீங்கள் கட்டி இதோட வாகனத்தின் மொத்த பெறுமதியிலேருந்து 60% லீசிங் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். டொயோட்டா யாரிஸ் வேட் வந்து X grade, Multi functions இருக்குது.
Daihatsu Mira.
மற்றது வந்து பவர் விண்டோ, பவர் ஷட்டோ இருக்குது. ஏர் பேக்ஸ் 8 ஏர் பேக்ஸ் இருக்குது. மக்கள் அதிகம் நாடுறது வேகனார் கஸ்டம் ஸ்டாட்டிக்ஸாக தான் இருக்குது. இயர் ஆஃப் மேனுஃபேக்சர் வந்து 2023ஆம் ஆண்டு ஹைப்ரிட் வாகனம்.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இப்போ அங்கே நிற்க மாட்டா யாழ்ப்பாணத்தில், யாழ் நகர் மத்தியில் கேகேஎஸ் வீதியில் யாழ்ப்பாணம் மத்திய கலாச்சார நிலையத்துக்கு பின்னு பார்த்தீங்கன்னா CDB வங்கியால், அதாவது யாழ்ப்பாணம் ஸ்டான்லி வீதி வெயில்டன் சந்தியில், அதாவது கீல்ஸுக்கு பக்கத்தில் அமைந்துள்ள CDB வங்கியால் இங்கே நிறைய கார்களை காட்சிப்படுத்திக்கணும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா Alto, WagonR, Raize, Roomy, Daihatsu மீரான்னு சொல்லி நிறைய கார்கள் காட்சிப்பட்டிருக்கு. ஒவ்வொரு காரும் என்ன விலை, எவ்வளோ லீசிங் காரணம், இந்த காரின் ஸ்பெசிஃபிகேஷன் என்ன, எல்லாம் வந்து வரலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
அண்ணா பேர்?
இந்த பேர் ஜோயல்.
இப்போ வந்து சிடிபியால் வந்து நிறைய புத்தம் புதிய வாகனங்கள், அதாவது அன்ரிஜிஸ்டர்ட் வாகனங்கள் காட்சிப்படுத்திக்கிங்க.
ஆமாம்,
இப்போ என்னென்ன உங்களுக்கு இருக்குண்ணா?
எங்கள்கிட்ட வந்து ஜப்பான் ஆல்டோ இருக்குது. ஆல்டோவிலேயே ஹைப்ரிட் இருக்குது, நான் ஹைப்ரிட் இருக்குது. அது இல்லாமல் வெகனார் எஃப்எக்ஸ் இருக்குது, மிரா இருக்குது, டொயோட்டாவோட ரூமி இருக்குது 2023ஆம் ஆண்டு, டொயோட்டாவோட ரைஸ் இருக்குது 2023ஆம் 2022ஆம் ஆண்டு ஜி கிரேட் இருக்குது, 2023ஆம் ஆண்டு செட் கிரேட் இருக்குது. அதோட செட் கிரேடில் ஃபுல் பாடி கிட்டோடையும் ஒரு வாகனம் இருக்குது.
சரி, இதெல்லாம் அங்கே ஏண்டா யாழ்ப்பாணத்தில் கேகே ரோட்டில் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் மத்திய கலாச்சார நிலையத்துக்கு பின்னால், அதாவது சரியா சொல்ல போனால் புதிய பிரைவேட் பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னுக்கு அந்த புள்ளுக்குளத்துக்கு பக்கத்தில் இருக்குது. ஓகே, இதெல்லாம் பார்க்கறப்ப இந்த பேரையும் பார்க்கலாம்.
நீங்கள்
இன்னும் எத்தனை நாளைக்கு இருக்கும்?
அதாவது 22, 23, 24ஆம் தேதி ஆகிய நாட்களை நீங்கள் இதனை பார்வையிட முடியும். உங்களுக்கு உங்களது பழைய வாகனங்களை தந்து புத்தம் புதிய வாகனங்களை பெற்றுக்கொள்ள வேண்டுமாயினும் அதுக்குரிய வசதிகளும் செய்யப்படும். அதாவது உங்களுடைய பழைய வாகனத்தை தந்து புதிய வாகனத்தை எடுத்து அதனை மாற்றீடு செய்யக்கூடிய வசதி இருக்கிறது. அது மாத்திரமல்லாது லீசிங் வசதியும் சிடிபியின் ஊடாக உங்களுக்கு செய்து தரப்படும். லீசிங் வசதியினை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமாயின் வாகனத்துடைய பெறுமதியில் 40% நீங்கள் முற்பணமாக செலுத்தி மிகுதி 60% லீசிங் வசதியாக பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரியான ஏற்பாடுகளும் உங்களுக்கு செய்து தரக்கூடிய மாதிரி நாம் தயாராக இருக்கிறோம். இது வந்து ஜப்பான் அல்டோ கார் வந்து இது இயர் ஆஃப் மேனுஃபேக்சர் வந்து 2023ஆம் ஆண்டு மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டது. ஜப்பானில் வந்து 5000 கிலோமீட்டர் ஓடினபடி இங்கே ஜஃப்னாக்கு வந்து நிற்கிது வாகனம். இது அன்ரெஜிஸ்டர் வாகனம்.
அதாவது அன்ரெஜிஸ்டர்ட் என்ன 5000 ஓடி இருக்கு.
இப்போ நீங்கள் யார் முதல் முதல்ல இங்கே பர்ச்சேஸ் பண்ணுறீங்களோ அந்த ஆட்ட பேரில் தான் புக்கில், அந்த ஆட்ட பேர் தான் புக்கில் வரும். இது வந்து நான் ஹைப்ரிட் வாகனம். இதோட இன்ஜின் கெப்பாசிட்டி வந்து 650 சிசி. இதுக்கு வந்து நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கிற அல்டோ வாகனங்களை எதையும் தந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறா பண்ணலாம். அல்லது உங்கள்கிட்ட இருக்கிற வேறு வாகனங்களை தந்து அதுக்குரிய மாற்றீடு எதையும் எடுக்கணும்னு சொன்னாலும் அதுக்குரிய மாற்றீடு வழிமுறைகள் எங்கள்கிட்ட இருக்குது.
ரைட்.
உங்களோட வாகனத்தை
அப்போ என்ன இப்போ நம்மளா கார் தானே, இல்லாட்டி நம்மள ஒரு ஆட்டோவில் இந்த ஒரு ஆள் காருக்கு மாற விரும்புகிறேன்டா ஆட்டோவை கொடுத்து மாற்ற இருக்குமா?
ஆட்டோ கொடுத்து மாற்றக்கூடிய மாதிரி இருக்காது, கார் டு கார் எக்ஸ்சேஞ்ச் பண்ணக்கூடிய அளவு இருக்குது.
மாற்ற. Right right.
இதில் வந்து ஆட்டோ கியர் வருது, ஆண்ட்ராய்ட் பாக்ஸ் ஆண்ட்ராய்ட் செட் இருக்குது, மற்ற சென்சர் வருது.
ஆண்ட்ராய்ட் செட் இருக்குது.
மற்றது இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆப்ஷன்ஸ் வருது.
ஓகே,
ஆனால் இது வந்து புஷ் ஸ்டார்டில் கீ ஸ்டார்ட்.
Key start. ஆல்டோண்ட boot base பார்க்குறீங்க. எனக்கு அதுக்கு ஒரு அளவான பூட் பேஸ் தான். இந்த சீட்டை வந்து ஃபோல்ட் பண்ணலாம், மடித்து போட்டு உங்களுக்கு தேவையான பெரிய ஸ்பேஸ் வந்து இருக்கும்.
இந்த கார் வந்து உங்களுக்கு 74,50,000 ரூபாய்க்கு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ரைஸஸ் எல்லாம் மாற்றத்தை செய்து உங்களுக்கு
ஓகேண்ணா, இது வந்து பதிவு செய்யப்பட வாகனங்களுடைய அதுக்கு லீசிங் என்ன மாதிரி?
இது பதிவு செய்யாத வாகனம்ன்றபடியாக நீங்கள் இதோட வாகனத்தின் மொத்த பெறுமதியிலேருந்து 60% லீசிங் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதற்குரிய வழிமுறைகளையும் CDB நிறுவனத்தின் மூலம் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
இது உங்களோட சிடி வந்து அந்த ஸ்டாண்ட் ரோடில் வெலிங்டன் சந்திக்கு பக்கத்தில் உள்ள சந்தியில்.
வெலிங்டன் சந்தைக்கு அருகாமையில் இருக்குது. நீங்கள் வெலிங்டன் சந்தைக்கு வரேன்னு சொன்னால் உங்களுக்கு இலகுவாக ஞாபகம் வச்சிருக்கக்கூடியன்னு சொன்னால் jaffna கீல்ஸு கிட்ட நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் எங்கள் நிறுவனத்தை அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் பார்த்தது வந்து ஜப்பான் அல்டோ நான் ஹைப்ரிட் பார்த்து நாங்கள். இப்போ நாங்கள் அடுத்ததாக பார்க்க போகிறோம் ஜப்பான் அல்டோட ஹைப்ரிட் வாகனம் மட்டும் பார்க்க போகிறோம். பார்க்குறது வந்து Japan Alto year of manufacture வந்து 2023ஆம் ஆண்டு ஹைப்ரிட் வாகனம் நாங்கள் பார்க்குறோம். இதில் வந்து இது வந்து ஜப்பானில் 3500 கிலோமீட்டர் ஓடினபடி இங்கே நிற்கிது. இங்கே நீங்கள் எடுக்கிற ஆள்கிட்ட பேரில் அது அன்ரெஜிஸ்டராக வந்திருக்கு. இங்கே நீங்கள் எடுக்கிற ஆள்கிட்ட பேரில் ரெஜிஸ்டர் பண்ணி தரப்படும். இதுக்கு இது வந்து ஹைப்ரிட் வாகனம். இதில் நீங்கள் ஆப்ஷன்ஸ் வேணும்னு சொன்னால் உள்ளே பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பார்த்தீங்களா, ஆட்டோ கியர் இருக்குது, ஆண்ட்ராய்ட் பிளேயர் இருக்குது, சென்சர் இருக்குது.
மற்றது வந்து ஆப்ஷன்ஸும் உங்களுக்கு அடிஷனலாக வந்திருக்குது. ஹைப்ரிட் வாகனம்.
இதுக்கு எத்தனை வேகனா?
4 ஏர் பேக் வரும். ஒன்று இதுலேயே உண்டு, இந்த ஸ்டேரிங்கில் உண்டு, மற்றது சைட் ரெண்ட்லையும் வருது.
4 வேகனா.
4 ஏர் பேக் உங்களுக்கு வருது.
Alto hybrid.
Alto hybrid. இதோட விலை வந்து 76 லட்சம். இது வந்து வெகனார் 2024ஆம் ஆண்டு வெகனார் வந்து FX safety edition.
இது என்ன மாதிரி என்ன?
இது வந்து 2024ஆம் ஆண்டு மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டது. ஜப்பானில் வந்து 3000 கிலோமீட்டர் ஓடினபடி இந்த வாகனம் நிற்கிது. இது வந்து பெட்ரோல் வாகனம். இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு நிற்கலாம், இந்த கலர் மட்டுமா அவைலபிளாக இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு கலர் சாய்ஸஸ் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு என்ன கலர் வேணும்னு சொன்னாலும் நாங்கள் அதை எடுத்து தரக்கூடிய மாதிரி இருக்கும்.
இதில் பார்த்தீங்கன்னா நம்மளா தெரியும் எல்லாருக்குமே அல்டோ கூட பெகனாருக்கு வந்து நல்ல ஸ்பேஸ் கூட நிறைய ஸ்பேஸ் இருக்குது. அது மாதிரி பெகனார் வந்து டோலர் பாய் கான்செப்ட் சொல்லுவாங்க. எவ்வளோ உயரமான ஆட்களுமே வந்து வசதியாக இருந்து கூட என்ன இந்த டோலர் பாய் கான்செப்ட் தான் பெகனாருக்கு எல்லாமே விரும்புகிற கூட.
இதில் வந்து உங்களுக்கு
ஹெட்ரூஃப் எல்லாம் நல்லா ஃப்ரீயாக இருக்கும். எவ்வளோ உயரமான ஆளாக இருந்தால் கூடி பாருங்கள், எவ்வளோ அந்த அண்ணா நல்ல உயரமான ஆள் தான், எவ்வளோ ஃப்ரீயாக இருக்கலாம் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து ஹெட்ரூஃப் இருக்கும். சொல்லுங்கள்.
உங்களுக்கு ஏர் பேக் வருது. அதோட நார்மலாகவே வெகனார் எல்லாத்துக்கும் ஓட்டோ கியர் தான். மற்றது வந்து ஆண்ட்ராய்ட் செட் வருது. மற்றது இன்ஜின் வந்து ஃபுல் ஷார்ட் இதோட வருது. சேஃப்டி எடிஷன்ன்றபடியாக இதில் சேஃப்டி ஆப்ஷன்ஸும் வருது. இது வந்து வெகனார் எஃப்எக்ஸ். உங்களுக்கு வெகனார் கஸ்டம் செடெக்ஸ் வந்து 2025ஆம் ஆண்டு வாகனம் தேவைன்னு சொன்னாலும் சொல்லுங்கள், அதுக்கும் உங்களுக்கு எடுத்து தரக்கூடிய மாதிரி இருக்கும். 2025ஆம் ஆண்டு ஃபுல் ஆப்ஷன்ஸோட 4-way camera, head up display, alloy வீல்ஸோட உங்களுக்கு அந்த வெகனாரும் எடுத்து தரக்கூடிய மாதிரி இருக்கும்.
அது மாதிரி சிங்கிள் பெகனாரும் எடுக்கலாம்.
ஸ்விங்வே இப்போ வெகனார் கஸ்டம் செடெக்ஸும் ஸ்விங்வேக்கும் பெரிய அளவில் வித்தியாசம் இல்லை, ரெண்டும் ஒரே மாதிரி தான் வருது. என்ன சொன்னால் ஸ்விங்வே ஆரம்பத்தில், அதாவது 2018 காலத்துலேருந்து மல்டி ஃபங்க்ஷன் வர தொடங்கினது. இப்போதைக்கு வந்து ஆக மக்கள் அதிகம் ஸ்விங்வேயை நாடி தவிர்த்து மக்கள் அதிகம் நாடுறது வெகனார் கஸ்டம் செடெக்ஸாக தான் இருக்குது.
சரி,
அதுக்கும் உங்களுக்கு கலர்ஸ் வேணும்னு சொன்னாலும் எடுத்து தரக்கூடிய மாதிரி இருக்கும்.
இதில் பாருங்க எவ்வளோ பேர் வந்து கார் பார்த்து சொல்லி பாருங்க.
இதுக்கு நீங்கள் கிட்டத்தட்ட 3.5 மில்லியனுக்கு டவுன் பேமெண்ட் கட்டணும். அது
மேட் இன் எங்க? Made in India.
மேலும் ஜப்பான். இதில் நிற்கிற எல்லா வெஹிக்கிளும் ஜப்பான். ஜப்பான் ஆல்டோ எல்லாம் ஜப்பான்.
ரைட், நாங்கள் அடுத்தது எங்கண்டா டொயோட்டா யாரிஸ்.
இது வந்து டொயோட்டா யாரிஸ் கிரேட் வந்து எக்ஸ் கிரேட். இது வந்து 2022ஆம் ஆண்டு உற்பத்தி செய்யப்பட்ட வாகனம் வந்து ஜப்பானில் வந்து 28,000 கிலோமீட்டர் ஓடினபடி இங்கே வந்து இருக்குது. இதுக்குரிய ஆப்ஷன்ஸ் வந்து அங்கே உள்ள பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆண்ட்ராய்டு பிளேயர் இருக்குது, வேறு சேஃப்டி ஆப்ஷன்ஸ் இருக்குது, மல்டி ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது, மற்றது வந்து பவர் விண்டோ, பவர் ஷட்டோ இருக்குது, ஏர் பேக்ஸ் 8 ஏர் பேக்ஸ் இருக்குது.
1000 cc என்ன?
இது வந்து 1000 cc.
நல்ல ஒரு பெரிய பூட் ஸ்பேஸ் இருக்குது. அதோட இது வந்து ஃபோல்டிங் சீட் மடிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஆக பெரிய ஸ்பேஸ் கிடைக்கும். டொயோட்டா யாரிஸ் எக்ஸ் 2022. இதன் விலை என்னென்ன?
இது வந்து யாரிஸ் 2022 எக்ஸ்கிரேட். இதில் விலை வந்து 1,05,50,000. இந்த வாகனத்தை நீங்கள் எடுக்கணும்னு சொன்னால் உங்கள்கிட்ட ஜப்பானில் வேறு வாகனங்களோ இல்லை உங்கள்கிட்ட இருக்கிற கார் எதையாக தந்து அதுக்கு மாற்றீடு செய்து இந்த வாகனத்தை எடுக்கக்கூடிய மாதிரி வசதியும் செய்தரலாம். அல்லது லீசிங் வசதிகளும் உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் CDB மூலம் லீசிங்கையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. இது வந்து டொயோட்டாவில் ரூமி என்று சொல்லப்படுற வாகனம். இது ரூமி ஜி கிரேட். இதில் இயர் ஆஃப் மேனுஃபேக்சர் பார்த்தீங்கன்னு சொன்னால் 2023ஆம் ஆண்டு இயர் ஆஃப் உற்பத்தி செய்யப்பட்டது. இது 28,500 கிலோமீட்டர் ஜப்பானில் ஓடியபடி யாழ்ப்பாணத்தில் அவைலபிளாக இருக்குது.
இது நல்ல பெங்கனார் மாதிரி நல்ல உயரமான டோலர்.
உயரமும் இது பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஏற்ற மாதிரி எல்லா வாகனத்திலையும் ஒரு ஆண்ட்ராய்ட் பிளேயர் இருக்குது. அது இல்லாமல் இதில் ஃப்ரண்ட் கேமரா இருக்குது, சேஃப்டி ஆப்ஷன்ஸ் இருக்குது. அது இல்லாமல் கொமாண்ட் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு மைக் கொண்டு வருது. அது இல்லாமல் மல்டி ஃபங்க்ஷன் இருக்குது, ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதுக்கு வந்து டபுள் சைட் டோர், டபுள் சைட் டோரும் வந்து பவர் டோர். இப்போ நீங்கள் நார்மலாகவே ஓட்டோ டோராக வரும் உங்களுக்கு.
இந்த டொயோட்டா ரூமியை நீங்கள் எடுக்கணும்னு சொன்னால் நீங்கள் 1,18,00,000 ரூபாய்க்கு இந்த வாகனத்தை எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பு கலரில் டயாட்சு மிரா.
மிரா. இந்த மிரா வந்து 2024ஆம் ஆண்டு உற்பத்தி செய்யப்பட்ட வாகனம். இது வந்து 3500 கிலோமீட்டரில் ஜப்பானில் ஓடினபடி இங்கே ஜெஃப்னால இருக்குது. நீங்கள் இதை எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
சரி, உள்ள இன்டீரியர் பார்ப்பேன் என்ன மாதிரி கண்டு புத்த புதுசான இன்டீரியர் எப்படி கிடையாது.
இது வந்து எல்லாத்தையும் வர மாதிரி ஆண்ட்ராய்ட் பிளேயர், சேஃப்டி ஆப்ஷன்ஸ், அதை வந்து இது வந்து கீ ஷாட்னா இதுக்கு வருகுது. மற்றது ஆப்ஷன்ஸ் கொஞ்சம் இருக்குது.
ரைட்.
ஐயோ.
பூட்டு தான். டயாட்சு மிரா.
இந்த வாகனத்தில் விலை வந்து 74 லட்சம். இது நீங்கள் லீசிங் வசதியோட பெற்றுக்கொள்ள போறீங்கன்னு சொன்னால் முற்பணமாக வந்து 29 லட்சம் ரூபா நீங்கள் கட்டி நீங்கள் மிகுதிய லீசிங் வசதியோட இந்த வாகனத்தை பெற்றுக்கொள்ள முடியுற மாதிரி இருக்குது.
அடுத்து பார்த்தீங்கன்னா டொயாட்டா ரைஸ் கிரேட் ஜி என்ன?
இது வந்து டொயோட்டா ரைஸ் ஜி கிரேட் 2022ஆம் ஆண்டு உற்பத்தி செய்யப்பட்ட வாகனம். 19,000 கிலோமீட்டர் ஜப்பானில் ஓடினபடி யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்குது.
பாருங்க ரைஸ் இந்த உள் வளங்கள்.
இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது புஷ் ஸ்டார்ட் வாகனம், Android player, safety options, air bags, multi ஃபங்க்ஷன்ஸோட இந்த வாகனம் இருக்குது. 1000 cc வாகனம், பெட்ரோல், 4 வீல். பின்ன பார்த்து
நல்ல பெரிய ஸ்பேஸ் என்ன இதுக்கு.
எக்ஸ்ட்ரா வீல் வராதான் நான் உங்களுக்கு எமர்ஜென்சிக்கு ஏற்ற மாதிரி காத்தடிச்சு பாய்க்கக்கூடிய மாதிரி அந்த பம்பும் உங்களுக்கு வரும். இந்த வாகனம் வந்து நீங்கள் 1,39,00,000க்கு பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
இன்னும் ஒரு டொயாட்டா ரைஸ் நிற்கிது. இது என்ன மாதிரி என்ன?
இது வந்து 2023ஆம் ஆண்டு செட் கிரேட் ஃபுல் ஆப்ஷன்ஸோட உள்ள ரைஸ் வண்டி வந்து இது வந்து 23,000 கிலோமீட்டரோட இந்த வாகனம் நிற்குது. இதில் ஆப்ஷன்ஸை நாங்கள் உள்ளே பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
இதை பார்த்தோம்னு சொன்னால் ஆண்ட்ராய்ட் பிளேயர் வருது, சேஃப்டி ஆப்ஷன்ஸ் வருது, ஃப்ரண்ட்டுக்கு உங்களுக்கு கேமரா வருது, மல்டி ஃபங்க்ஷன்ஸோடு இருக்குது. அது இல்லாமல் இது ஃபுல் ஆப்ஷனோட கூடின வெஹிக்கிள் வந்து வெளியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வெஹிக்கிளுக்குரிய 4-வே கேமராவை நாங்கள் அமைச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ரெண்டு சைட் மிரர்லையும் கேமராவும் மற்ற பேக் சைட் ஃப்ரண்ட் சைட்லையும் கேமரா வருது. இதுக்கும் ஏர் பேக்ஸ் இருக்குது. இது வந்து டொயோட்டா ரைஸ் 2023ஆம் ஆண்டு செட் கிரேட். இது 6000 கிலோமீட்டரோட இந்த வாகனம் ஜப்பானில் ஓடினபடியே இருக்குது. இது வந்து நீங்கள் நார்மலாக இதை பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதுக்கு மற்ற வாகனங்களை விட இந்த பொடி கிட் ஜப்பானில் ஃபிட் பண்ணபடியே வந்திருக்குது. இதில் ஆப்ஷன்ஸை நாங்கள் உள்ளே பார்ப்போம். இதுவும் அப்படி தான் வந்து சேஃப்டி ஆப்ஷன்ஸ் இருக்குது, மல்டி ஃபங்க்ஷன், மற்றது வந்து ஆண்ட்ராய்ட் பிளேயர் இருக்குது, ஃபுல் ஆப்ஷனோட கொண்ட வாகனம். இதுக்கும் 4-வே கேமரா ஓட வார வாகனம். கேமரா தெரியுதா எனக்கு இல்லை? இந்த வாகனத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னால் 1,62,000 ரூபாய் கிட்ட நீங்கள் இதை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து 1200 cc 2 wheel வாகனம். இதில் நீங்கள் பெற்றுக்கொள்ளணும், எல்லா வாகனங்களும் நீங்கள் பார்வையிடணும். நீங்கள் வாகனம் வாங்குற கனவோடு இருப்பீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருக்கிற யாழ்ப்பாண கலாச்சார மத்தியத்துக்கு பின்பக்கமாக உள்ள இடத்துக்கு நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் வாகனங்களை பார்வையிடக்கூடிய மாதிரியும் இருக்கும். அதை விட உங்களோட பழைய வாகனங்களை கொடுத்து புது வாகனங்களை பெற்றுக்கொள்ள வேண்டிய ஐடியாக்கள் உள்ள ஆட்களும் உங்களோட பழைய வாகனங்களை கொண்டு வந்து அதற்கு மாற்றீடாக புதிய வாகனங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய சலுகையையும், அத்துடன் நீங்கள் லீசிங் மற்றும் குத்தகை வசதிகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய சலுகையையும் CDB நிறுவனமும் மேற்கொண்டு உங்களுக்கு தருகின்றது என்பதனை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் KKS வீதியில் எல்லாருக்குமே இந்த புதிய பஸ் ஸ்டாண்ட் தெரியும். இந்த புதிய பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த புல்லு குளத்துக்கு பக்கத்திலேயே இந்த கார் எல்லாமே காட்சிப்படுத்திருக்கோம். அதாவது யாழ்ப்பாணம் மத்திய கலாச்சார நிலையத்துக்கு பின்னுக்கு.